தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக போராடுகின்ற அனைத்து கட்சிகளும் மாநிலத்தில் சுயாட்சி வேண்டும், தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதை வந்து எந்த ஆட்சி இருந்தாலும் மத்தியில் பிஜேபி இல்லை காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்பையும், இங்கே அம்மா அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சரி, அதற்கு முன்பு கலைஞர் இருந்த போதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் சரி, பேரறிஞர் அண்ணா வந்து 67லேருந்து என்ன அவருடைய கொள்கையை, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான். அந்த முறையில் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும், தயவு செய்து நீங்க ஏதோ திமுகவோட கூட்டணி போறதுக்காக பேசுறேன்னு சொல்ல வேணாம். இது வந்து தேர்தல் வரப்போ உங்க அதுல என்ன ஒரு பெரிய எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அதை சரியான வார்த்தை சொல்லணும்னா எனக்கு உண்மையிலேயே வந்து நான் சிரித்துக் கொள்வேன். நான் ஒரு கருத்தை நீங்க கேட்கிறப்ப, ஒரு கேள்வி கேட்கிறப்ப, அதுக்கு பதில் சொல்றப்ப அதை வைத்து கூட்டணி போடுகிறோம், கூட்டணி கணக்கு நாங்க அரசியல் தலைவர்களோ அரசியல் கட்சிகள் கூட நினைக்காத ஒன்றையெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க, யோசிங்க. ஆனா நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. அதனால இது வந்து உடனே திமுகவை நெருங்கி போகிறார். இன்னும் சில பேர் அவர் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சதி திட்டம்லாம் தீட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். இன்றைக்கு எங்க கட்சியிலேருந்து வெளியேறிவிட்டதுனால அவர் மேல நான் குரோத எண்ணத்தோடையோ இல்ல காழ்ப்புணர்ச்சியோட பேசினா அது மனிதத்தன்மையாக இருக்காது. அவருக்கு அரசியல் ரீதியாக வெற்றி பெற வேண்டும் என்ற, தங்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும், தான் வெற்றி பெற வேண்டும் என்று மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பார். ஆனா அதுக்காக இதே மாதிரி கொடூர புத்தியெல்லாம் அவருக்கு இருக்காதுன்னு நான் சொன்னேன்னா உடனே ஒரு ஊடகத்தை சேர்ந்த எனக்கு தெரிந்த நண்பர் பல விளக்குகளை பாவம் சிக்கிட்டப்ப நாங்கெல்லாம் அவருக்கு கண்டனம் தெரிவித்தோம். அவர் மேல தவறு இருந்தப்ப கூட, ஏன்னா ஒரு பத்திரிகையாளராக அவர் கைது செய்யப்படுறது. அவர் நேற்று இதில் பார்த்த அவருடைய இதுல இவருக்கு வந்து இவர் அமமுக கட்சி நடத்துவதற்கே செந்தில் பாலாஜி உதவி வருகிறார்ல, என்னெல்லாம் கற்பனை, இவங்க யார்கிட்ட என்னென்ன உதவிகள் பெறாங்கன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவர்களுடைய ரெப்புடேஷனே இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிறப்ப என்னெல்லாம் பேசுறாங்க, சிரிப்பா இருக்கு. அதாவது ஊடகம் இன்றைக்கு சோசியல் மீடியா பெருகிவிட்டதுனால எதை வேண்டுமானாலும் யாரு மேல வேண்டுமானாலும் சேற்றை வாரி இறைக்கலான்னு பேசுறவங்க தயவு செய்து ஒன்று புரிஞ்சுங்க, எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உறுதியாக சொல்ற, எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும், தமிழ் மாநில அரசாங்கம், அது தமிழ்நாடு இல்லை கேரளாவா எடுத்துங்க, ஆந்திராவா எடுத்துங்க, பிஜேபி ஆளுகின்ற மாநிலமாக இருந்தா கூட மாநிலத்தின் உரிமையை அவங்க காவல்துறை மேல மக்கள் மத்தியில மதிப்பில்லாம போயிடும் அப்படிங்கிறது தான் காரணமா. அதனாலதான் அதை வேணாம்னு கேட்பாங்க. இதுக்கு போய் நீங்க உள்ளர்த்தெல்லாம் பாத்தீங்கன்னா அது நீதிமன்றங்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம அரசியலாக பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.